ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். இந்த துபாய் சீரியஸில் வந்து அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, திரு கசாலிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அங்கே அவர் தொழிலதிபராக இருந்து இங்கே வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்து இருந்து கொண்டிருக்கிறார். ஸோ துபாயில் வந்து இப்போ நிறைய விளம்பரங்கள் வந்துகிட்ருக்கு. மக்களை ஏமாற்றும் விதமாக, ஆசையை தூண்டும் விதமாக, நீங்கள் வாங்க அங்கே வீடு வாங்கலாம், ஐம்பது லட்ச ரூபா தான் வீடு துபாயில், உங்களுக்கு கோல்டன் விசா கிடைக்கும், அது தர்றோம் இது தர்றோம், அப்படி வாங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படிலாம் கூப்பிட்றாங்க. ஸோ இப்போ வந்து க கடந்த எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோன்னா, அங்கே வீடு வாங்கினா உருப்படி ஆகுமா, இல்லை வாங்கினா இப்போ ஒரு ஐம்பது லட்சம், இப்போ நம்ம இந்தியாவில் சென்னையில் ஒரு வீடு வாங்குகிறோம், இப்போ வந்து ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இப்போ சிட்டிக்குள்ளே ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அது ஒன்றே கால் கோடி ஆகும். அட்லீஸ்ட் ஒரு கோடி ரூபாயானாலும் அது மாறும். அப்படி தான் கடந்த காலத்தில் மாறிட்டுருக்கு. இப்போ தொண்ணூறுகளில் எண்டில், அதாவது ரெண்டாயிரத்தில் வந்து ஒரு சைதாப்பேட்டையில் ஒரு வீடு மூணே முக்கால் லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் பார்த்திங்கன்னா அதே ஒரு ஏழு லட்ச ரூபா வந்தது. ஆனால் அந்த வீடு இன்றைக்கி எவ்வளோக்கு போகுதுன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு போகுது. பத்து மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம நண்பர் வாங்கி, நம்ம சொந்த வீடு இங்கே இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து அதை நம்ம நேரில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி இங்கே உள்ள நண்பர்கள் வாங்க ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கினது, இருபதில் வாங்கினது, இருபதில் வாங்கின வீடு கூட இப்போ இருபத்தஞ்சில் பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா கூட தான் போகுது. லேண்டாக இருந்தால் இன்னும் ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் துபாயில் போய் இன்வெஸ்ட் துபாயில் இன்வெஸ்ட் பண்ண வாங்க வாங்கன்னு சொல்லி நிறையா விளம்பரங்களை போட்டு நிறையா பேர் ஏமாந்து கொண்டிருக்காங்க. ஸோ துபாயில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம்? சாதாரண மிடில் கிளாஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா? இல்லை பெரிய மல்டி மில்லியனர்ஸ்க்கு தான் அது யூஸாக இருக்குமா? யார் இன்வெஸ்ட் பண்ணலாம்? எதுக்கு தேவையில்லாமல் துபாய்க்கு போகிறீங்க? அங்கே போனால் என்ன நடக்கும்? எப்படியெல்லாம் நீங்கள் ஏமாற்றப்படலாம்? எப்படியெல்லாம் நீங்கள் பணத்தை இழக்கலாம், இழக்க இழக்க இழக்குவீங்க? அங்கே பணத்தை சம்பாதிக்க முடியுமா முடியாதா? பணத்தை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி வேலைக்கு போகிறோம், நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம், எண்பதாயிரம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இப்படி போகிறாங்க. வேலைக்கு போகிறதுன்றது வேறு. அங்கே போய் ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி இன்வெஸ்ட் பண்ணால் அதில் ரிட்டர்ன்ஸ் வருமா வராதா? அதை பற்றி தான் நம்ம கஜால்கிட்ட பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ கடந்த டைமில் பேசினா வீடுன்னு சொல்லி ஏமாற்றி எக்ஸிபிஷன்லாம் போட்டுட்ருக்காங்க. எங்கே துபாயில் போய் இன்னும் இங்கே சின்ன சின்ன பணக்காரர்கள் இருக்காங்களே, ஒரு இடத்த விற்றவங்க, நம்ம லாஸ்ட் டைமே பேசும் மாதிரி ஏதாவது திடீர்னு இடத்த விற்றுறான், திணையில படுத்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சா கல்யாணம் மாதிரி ரெண்டு மாடை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமாம்.
திடீர்னு அங்கே பார்த்தா ஃபோர் வே ரோடு வந்துடும், டப்புன்னு இப்போ ஏக்கர் மூணு லட்சம் போனது ஒரு கோடிக்கு போயிடும், ரெண்டு கோடிக்கு போயிடும்.
இப்போ ம்
திடீர்னு அஞ்சு ஏக்கர் விற்றானா இருபது கோடி அவனுக்கு வந்து லாட்டரியில் விழுந்த மாதிரி.
ம்
இவரெல்லாம் என்ன செய்யறது இல்லாமல் துபாயில் வீடு அப்படின்னா அவங்களுக்கு துபாய் போயிருக்கவே மாட்டாங்க. வெளிநாடு போகாத ஏதோ ஒரு நாடு காசு வந்ததுக்கப்புறம் போயிருப்பாங்க. இவர்கள் வந்து போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னு துபாயில் போய் நம்ம ஷேக்கா மாறிடலாம் அப்படின்லாம் சில பேர் பேக்குகள் கனவு, பல பேர் கனவு கண்டுட்டு இருக்காங்க.
பல பேர்
அந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா ஆமாம்
என்கிட்டயே கேட்டிருக்காங்களே, துபாயிலேருந்து வந்திருக்கீங்க, துபாயில் வந்து ஷேக்னா நம்ம ஷேக் ஆகிட முடியுமா?
அதுதான் அந்த ட்ரெஸ்ஸு அங்கே விற்கும்ல, சேக்கு ட்ரெஸ்ஸு எல்லோரும் இல்லை அது கடையில் விற்பானான்னு கேட்குறேன்.
அது கேட்டிருக்காங்களே. ட்ரெஸ் எல்லாரும் போடலாம், ட்ரெஸ் எல்லாரும் போடலாம், கடையில் விற்கிது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே லோக்கல் அராப்ஸ் இருக்காங்கல்ல, நார்மலாக அந்த ஒயிட்டு கந்தூரான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போடலாம்.
ஆ ம் ஆமாம்
தலையில் ஒரு துணியை போட்டு அந்த கருப்பு கலர் ரிங் இருக்குல்ல, அது வந்து லோக்கல் நேஷனல் மட்டும்தான் போட முடியும்.
ம் ஆமாம் சரி, நம்ம என்ன கலர் ரிங்கு போடலாம்?
நம்ம வந்து ரிங்கெல்லாம் கிடையாது.
அது கராத்தே பெல்ட்டு மாதிரி அது.
நீங்கள் அது அவங்களுக்கான ஒரு அடையாளம் அது.
சரி, ரிங்கு போடுற ரிங்கே போடாமல் எப்படி அந்த ட்ரெஸ்ஸை போட்டால் பேக்கு மாதிரில இருக்கும்?
இல்லை, அப்படி தான். நீங்கள் வந்து
மேலே இதை போட்டு அந்த ரவுண்டை போட்டால் தான் சேக்கு.
ரவுண்ட் எதுக்குன்னா பறக்காமல் இருக்கிறதுக்கு.
ஆமாம்,
ஆனால் நம்ம வந்து அந்த ரிங்கு போடுறதுக்கு வந்து ஆத்தரைஸ்டு யார் அப்படி யாருக்கு அப்படின்னா அந்த நேஷனல் ஆட்களுக்கு மட்டும். நம்ம வந்து இந்த கழுத்து கீழே வந்து கந்தரா போட்டுக்கலாம்.
ஏ அதை போட்டால் பிச்சைக்காரன் மாதிரில இருப்போம் நம்ம, ரொம்ப கேவலமாக இருக்கும்.
அது வந்து அது உங்கள் இஷ்டம். அப்போ நீங்கள் வந்து
எங்க தலையில் அந்த இதை பொத்தி அந்த ரவுண்டு போட்டால் தான் சேக்கு கெத்தாக போகிறோம்.
அது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அங்கே வந்து பண்ணிக்கலாமே ஒழிய அதெல்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லை.
ஃபோட்டோ எடுக்கலாம், அதை போட்டு. ஆ ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஆனால் வெளியில் சுற்றினா பிடிச்சிடுவாங்களா?
வெளியில் சாதாரண சுற்றும் போது அது வந்து நம்ம வந்து இக்காமா பத்தா
ஆ ஆளை பார்த்தானே கண்டுபிடிச்சாங்க, சே பேக்கு மாதிரி இருக்கா, அவன் சேக்கு மாதிரி
இல்லை, அப்படி பார்த்தா ஷேக்கே பேக்கு மாதிரி நிறையா இருக்குது. ஷேக் இல்லை, லோக்கல் லோக்கல் ஆட்கள் அராப்ஸே பேக்கு மாதிரி நிறையா இருக்காங்க.
சேக்கே பேக் இருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு ஆறு அடி அஞ்சு அடி அப்படி இருப்பாங்கல்ல, நம்மளாம் ஆறு மூன்றரை அடின்னு குட்டை சேக்கெல்லாம் இருக்காங்கல்ல.
அப்படிலாம் இல்லைங்க. நம்ம நம் அப்படிலாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. எல்லாம் குட்டை சேக்கு இருக்காங்க, நெட்டை சேக்கு இருக்காங்க, ஒல்லி சேக்கு இருக்காங்க, குண்டு சேக்கு இருக்காங்க.
ம் ஆமாம்.
ஷேக்கில் நம்ம ஊருக்காரங்க மாதிரி தானே எல்லா விதமான வெரைட்டி இருக்காங்க.
இல்லை அது இருக்கலாம், மூஞ்சியை பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்களா?
அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஷேக்கு வந்து ஷேக் இல்லை, ஷேக்குங்கிறது ஒரு ஆட்சியாளர் குடும்பம்.
ம்
அது அதை விட்டாச்சுன்னா அரப்ஸ்.
அதான் அதான். ம்
அரப்ஸ் வந்து எல்லா விதமான ஆட்கள் இருக்காங்க. ஆனால் என்னென்னா அங்கே துபாய் நேஷனல், யூஏஇ நேஷனல் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க மட்டும்தான் இந்த ரிங்கு போட முடியும்.
ம்
நீங்கள் ரிங்கு போட்டு சுற்றினீங்க அப்படின்னா அவங்க வந்து லோக்கல் அரபு யார், இவங்க யார், வெளிநாட்டில். இது வந்து எப்படின்னா இடையில ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா, நான் அங்கே இருக்கும்போது சொன்னாங்க, அது வந்து ஒரு மலையாளி வந்து இந்த மாதிரி ரிங்கு போட்டு ரொம்ப போயிட்டு தாட் போட்டுன்னு எல்லா இடத்துலையும் பேசி பயங்கரமாக பேசி கொஞ்சம் ஏமாற்றி விட்டாங்கன்னு சொல்லி பிரச்சனை.
ம்
அதுக்கப்புறம் தான் இது வந்து இனிமேல் நேஷனல் தவிர மற்ற யாரும் இந்த ரிங்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணதாக நான் கேள்விப்பட்டேன் அங்கே துபாயில் இருக்கும்போது.
ம் ம் அப்போ வந்து ஐடி கார்டெலாம் தேவையில்லை.
ஆமாம்,
இந்த ரிங்கு போட்டிருந்தா லோக்கலு, ரிங்கு போடலைன்னா அந்த வட்டம் போடலைன்னா, அதாவது இது போட்டால் சேக்கு, அது போடலைன்னா பேக்குன்ற மாதிரி கணக்கு.
லோக்கலுக்கு ஐடி கார்டு உண்டு. இன்னொன்று அர அரபிக்க மொழி இருக்குல்ல, அது சொந்த மொழி பேசும்போது அவங்களோட உச்சரிப்பு அது ஒரு டைப் வரும்.
ம் ம் அது எல்லா இதில் நம்ம தமிழில் சேக்கு வந்து தமிழில் பேசுனானா கேவலமாக இருக்கு.
அதெல்லாம் தானே
சேட்டு பேசுகிறாங்க இல்லை, நம்பில்கி நிம்மல்கி அப்படின்னு அந்த மாதிரி சினிமாவில் கொண்டு வந்துட்டாங்க.
அதுவும் அது அது சேட்டு பேசுவாங்கல்ல நம் ஆமாம், அது மாதிரி.
அந்த மாதிரி எல்லாம் தெ தெளிவாக பேசுகிற நண்பர்கள்லாம் நிறையா இருக்காங்க ராஜஸ்தானிலாம், நம்மளை விட தமிழ் நல்லா பே இல்லை.
ஆமாம்
அதை தான் இந்தியாவில் நம்ம மண்ணில் போட்டோம்னா நம்ம கண் முன்னாடி இருக்கும், அதையே ஆட்டையை போட்டு போயிடுறாங்க.
ஆமாம்,
இப்போ வந்து துபாயில் போய் இவங்க இன்வெஸ்ட் பண்ணி எப்படி அது எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் சம்பாதிக்க முடியுமா?
ஆட்டே போட மாட்டாங்க, ஆட்டே போட மாட்டாங்க.
இல்லை துபாயில் ஆட்டையை போட மாட்டாங்க, நம்மளே இழந்துட்டு வந்துருமா?
நமக்கு வந்து அந்த பர்பஸ் ஒன்று இருக்குல்ல.
ம் இல்லை துபாயில் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்?
இப்போ நம்ம அந்த ஆ சரி, உங்கள் கையில் வந்து ஒரு மூணு ரெண்டோ மூணு கோடி ரூபா கையில் இருக்குது.
ஒரு அஞ்சு கோடி ரூபா, ஒரு ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறார். ம்
நீங்கள் வந்து துபாயில் போய் தான் பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பிஸ்னஸ் பண்ணால் வேறு எங்கேயும் அக்கம் பக்கம் திரும்ப மாட்டேன், துபாயில் தான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பிஸ்னஸில் வந்து ஒரு மூணு நாலு வகை இருக்குது. ஒன்று, இந்த மாதிரி ஒரு தனி வில்லாவை நீங்கள் சொந்தமாக வாங்கி அல்லது லீஸுக்கு எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறது ஒரு பக்கம். ஓகே, அதில் எவ்வளோ பெருசாக வரும்னா ரொம்ப பெருசாக வர்றது வாய்ப்பு இல்லை. தனி பில்டிங் மொத்தமாக வந்து ஐம்பது கோடி நூறு கோடி கொடுத்து வாங்குற விஷயம். நீங்கள் ரெண்டு மூணு கோடி வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சிம்பிள். என்னென்னா நீங்கள் போய் ஒரு ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஓகே, இப்போ என்ன இங்கேருந்து ஒரு மார்பிள் அல்லது இங்கே ஃபுட் ஐட்டங்கள் இல்லை வெஜிடபிள் இந்த மாதிரி ஐட்டங்கள், அந்த மாதிரி சில ஐட்டங்கள் ஃப்ரோசன் ஐட்டம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா. இதில் ட்ரேடிங் எடுத்தாச்சுன்னா ஃப்ளவர்லேருந்து மார்பிள் கிரானைட்லேருந்து பில்டிங்கு தேவைப்படுறது, உள்ளே தேவைப்படுறது, அப்படி சின்ன சின்ன ஐட்டங்கள் அப்படின்னு எல்லாத்தையும் நீங்கள் வந்து ட்ரேடிங் பண்ண முடியும். அந்த ட்ரேடிங்கில் நீங்கள் வந்து சைனாலேருந்து கொஞ்சம் இம்போர்ட் பண்ணி நீங்கள் கடையில் வச்சு விற்க முடியும். இந்த ட்ரேடிங் ஐட்டம் இருக்குல்ல, இது வந்து நீங்கள் அங்கே பண்ண முடியும். அதுக்கு ஒரு கம்பெனி வேணும், கம்பெனி ரிஜிஸ்டர் பண்ணணும். நம்ம ஊர் மாதிரி இல்லை. அங்கே வந்து எப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டு கேட்பாங்க. ப்ளஸ் வந்து அங்கே ஆஃபீஸ் வேணும். அந்த ஆஃபீஸ்
இல்லை பெரிய அமௌண்ட்டில் லஞ்சமா இல்லை டெபாசிட்டா?
இல்லை இல்லை கவர்மெண்ட் அங்கே வந்து அந்த மாதிரி எடுத்தோன்னா லஞ்சமெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையவே கிடையாது.
ம்.
லஞ்சம் இருக்குது, அது வந்து இந்த இந்தியன் படத்தை சொன்ன மாதிரி தான். அது மீறுறதுக்கு மட்டும்தான் லஞ்சம் கேட்பாங்க, பயந்து பயந்து வாங்குவாங்க. ஆனால் லஞ்சம் இல்லை, எல்லாமே நேரடியாக கவர்மெண்ட்டுக்கே பெரிய அமௌண்ட்டு. கவர்மெண்ட்டுக்கு பெரிய அமௌண்ட் கொடுத்து லஞ்சமும் கொடுக்கணும் அப்படின்னா அங்கே யாரும் தொழில் பண்ணவே வரமாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு முனிசிபாலிட்டிக்கு வந்து பெரிய அளவுக்கு அங்கே காசு கொடுக்கணும். அதுக்கு வந்து விசா வேணும்னா ஒரு விசாவுக்கு வந்து நம்ம ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணணும் ஒரு விசாவுக்கு. அப்போ நீங்கள் நாலு பேர் வேணும்னா அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்து அங்கே வைக்கணும். அந்த மாதிரி. அல்லது நீங்கள் லோக்கல் அரப்ஸ் எல்லாம் எங்கேஜ் பண்ண முடியாது, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தலாம் முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ் சூழ்நிலையில் நீங்கள் வந்து ரெண்டு பேர் விசாலாம் அங்கே வச்சுருக்கேன்னா அவங்களுக்கு தங்குற இடம் அது தனி செலவு அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பென்சிவ். எந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் எக்ஸ்பென்சிவ். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து பேர் கை விசாவோடு வச்சுக்கிட்டு இந்த பில்டிங் மெயின்டெனன்ஸ் இருக்குல்ல, உள்ளே போய் இந்த க்ளீன் பண்ணுறது, அது பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்டிங் கம்பெனி அது பண்ண முடியும். இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, அல்லது இதுக்கப்புறம் வந்து ஏசி மெயின்டெனன்ஸு, லேண்ட்ஸ்கேப்பிங், இந்த கார்டன் இது நான் பண்ணது லே லேண்ட்ஸ்கேப்பிங், இப்படி ஒன்று கான்ட்ராக்டு, இன்னொன்று கான்ட்ராக்டுக்கு அப்புறம் வந்து மெயின்டெனன்ஸு அப்படின்னு இந்த இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் டீ கடை வச்சு ஆரம் ஆரம்பித்து இந்த கேஃப்டீரியா மாதிரி வச்சு அது ஒரு செயின் ஆஃப் இது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் தொழில் அங்கே இருக்குது. அதில் மலையாளிகள் நிறைய ப்ரிஃபர் பண்ணி இருக்கிறது, மலையாளிகள் ரெண்டு ஸ்ரீலங்கன் இருக்கிறது வந்து ஹோட்டல்ஸ் இருக்காங்க இல்லையா, தங்குற இடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து டாப்பில் இருக்கிறது எல்லாமே நிறையா வந்து ஸ்ரீலங்கன்ஸ் மலையாளிஸ் நிறையா இருக்காங்க. லெபனானி லெப லெபனீஸ் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதுலேயே ஊர்னவங்க. வர்ற ஆட்களை எப்படி கவனிக்கணும். இப்போ நம்ம ஊரில் வந்து நீங்கள் ஒரு த்ரீ ஸ்டார் ஹோட்டலுக்கு போங்க, போனால் வந்து தூக்கி போட்டு என்ன என்ன வேணும் அப்படின்னு வந்து ஒழுங்காக ட்ரெஸ் இல்லாமல், ஒழுங்காக தலையை சீவாமல் ஒரு மாதிரி கன்றாவியாக கண்ணாப்பண்ணு இருப்பாங்க. அப்படிலாம் அங்கே இல்லை. அங்கே வந்து ரொம்ப நீட்டாக எக்ஸ்கியூஸ் சார் சொல்லுங்கள் எப்படி என்ன அப்படின்னு எல்லா விதத்துலேயும் பணிவா, அதாவது சர்வீஸ் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா
அதாவது இந்த பணிவு தமிழ்நாட்டை தவிர சவுத் ஈஸ்ட் ஏசியாவில் எல்லாம் அப்படிங்க. தாய்லாந்து போனீங்கன்னா கும்பிட்டு தான் உங்களை வரவேற்பான்.
வர வைப்பாங்க. ஸ்ரீலங்கா பொண்ணு ஆ இப்போ நீங்கள் போயிட்டு வந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கான அனுபவம்.
காசே கொடுக்கணுன்னாலும் சரி, அட்ரஸ் கேட்டிங்கனாலும் வணக்கம் சொல்லிட்டு சொல்லுங்கள். ஆமாம் ஆமாம், தெற்காசியா ஃபுல்லாகவே அப்படி தான்.
ஆ
கம்போடியாவில், வியட்நாம்லலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரியாதை.
ஆமாம், மலேசியா போயிருக்கேன் நான். மலேசியா போயிருக்கும்போது பார்த்து எல்லாம் அவ ஆ கொஞ்சம் ரஃப் ஆ
மலேசியாவில் எல்லா இடத்துலையும். மலேசியா தான் கொஞ்சம் இதாக இருக்கும் இருக்கும். மித்தபடி தாய்லாந்து, கம்போடியா, இந்தோனேசியா, வியட்நாமு, எல்லா சிங்கப்பூர் எல்லா இடத்துலையும் அவ்வளோ மரியாதையும் அவ்வளோ ரிசப்ஷனும் இருக்கும்.
சி சிங்கப்பூர் அங்கே வந்து துபாயில் நீங்கள் போனீங்கன்னா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அந்த சர்வீஸ் அப்படின்னா அவங்ககிட்ட தான் கற்றுக்கிறணும். அதாவது வெறும் நம்ம வந்து சேவை அப்படி பண்ணி கோடிக்கணக்காக நம்ம வந்து சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நாடுன்னு எடுத்தாச்சுன்னா துபாய், சிங்கப்பூர் அது வந்து நமக்கு உதாரணம். அதாவது எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தமிழ்நாடு நம்ம மக்கள்.
நிச்சயமாக ஒரு உதாரணம்.
ஆமாம், ஏன்னா இப்போ டீ கடைக்கு போனோம்னா அவங்க வந்து அவங்க பண்ணுற அலட்சியமும் அங்கே இருக்கிற அசிங்கமும் உண்மையில் நம்மளால் தாங்க முடியாது. இதை வந்து அவங்க ஒன்றும் சாதாரணமாக வந்து நல்லா வச்சுருக்க முடியும் கூடாதா அப்படின்னா அலட்சியம், அந்த அலட்சியம் இங்கே ரொம்ப உண்டு. சரி, இப்போ அங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போவோம். இன்வெஸ்ட்மெண்ட்னா இங்கே வந்து உங்கள்கிட்ட மூணு கோடி ரூபா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பில்டிங் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்ட் அப்படிங்கும்போது நீங்கள் துபாயை பற்றி தெரிஞ்சிருந்தால் அது வந்து பண்ண முடியும். இன்னும் ஒருத்தரை நம்பி நீங்கள் வந்து ஒரு சொந்தக்காரன் தெரிஞ்சவன் இப்போ ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் ரெஃபர் பண்ணாலும் அப்படின்னு போட்டு அவர் ஒரு இன்ஜினியரு இல்லை ஒரு மேனேஜரு அவர் வச்சு அவர் கீழே பத்து பேரை விட்டு நீங்கள் வந்து காசை போட்டீங்கன்னா உண்மையில் டிரான்சாக்ஷன் போகும், ஒரு எல்லாம் செய்யும். கடைசியில் வந்து யார் நம்ம ஊருக்காரன் தான் நம்ம ஊருக்காரன் நிறைய ஏமாத்துறது
துபாயில்
துபாயில். நீ வெளிநாட்டில் ஆள் ஓனர் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா காசு வந்து அநியாயத்துக்கு இந்த செலவு அந்த செலவுன்னு எக்கச்சக்கமாக எழுதி சோழி முடிச்சிருவாங்க. நம்ம அங்கே போய் இருந்து நம்ம வேலை பா பார்த்தோம்னா ஆட்களை வச்சு பார்த்தோம்னா அது இல்லாமல் பேமெண்ட்டு உண்மையிலேயே துபாய் பேமெண்ட்டு மாதிரி ஒர்ஸ்ட்டு பேமெண்ட்டு உலகத்தில் எங்கேயும் கிடையாது.
நம்ம இருந்துட்டு வேலைக்கு ஆட்களை வைத்து கொண்டு ஒரு வேலையை பார்த்தா மட்டும்தான் பண்ண முடியும். ஆ ம் ம்
ஒர்ஸ்ட்டு பேமெண்ட்டு. நீங்கள் இங்கே போனால் பில்டிங் கட்டுறீங்க, இல்லை வந்து பெயிண்ட்டு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க, ஒரு பெரிய மல்டி ஸ்டோர் பில்டிங்கில் ஒரு முப்பது லட்ச ரூபா பெயிண்டிங் கான்ட்ராக்டு, அட்வான்ஸ் இவ்வளோ வேணும், பெயிண்ட் வந்து சேர்த்து பெயிண்டோட சேர்த்து பண்ணுறதா இருந்தால் இவ்வளோ அட்வான்ஸ் கொடுங்க, இவ்வளோ ப்ராக்ரஸ் பேமெண்ட்டுக்கு வந்து பண்ண பண்ண நம்ம வந்து காசு வாங்கிட்டு தான் பண்ணுவோம். சனிக்கிழமான ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அங்கே அப்படி இல்லை. அதில் வந்து இந்த கான்ட்ராக்ட் அட்வான்ஸ் கொடுப்பாங்க, அதுக்கு வந்து நீங்கள் வந்து பேங்க் கேரண்டி கொடுக்கணும். அந்த பேங்க் கேரண்டி கொடுத்து அதுக்கு வந்து அகேன்ஸ்ட் பேங்க் கேரண்டி வந்து க அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் கழிச்சிட்டே வருவாங்க. ஐம்பது பர்சன்ட்டுக்கு அப்புறம் வந்து உங்களை சாகடிச்சிருவாங்க, நீ ஒன்றும் செய்ய முடியாது.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தா செக்கு கொடுத்தா செக்கு பவுன்ஸ் ஆகும். பவுன்ஸ் ஆகிற செக்கை வந்து நீங்கள் இப்போ போலீஸுக்கு போனோன்னா கோர்ட்டுக்கு போய் அங்கே போனால் கோர்ட்டில் வந்து எக்கச்சக்கமாக செக்கோடு வச்சுருக்காங்க. அதனால் அங்கே வந்து நம்ம பத்து பர்சன்ட் லாபம்னு வச்சுக்கோங்க, அந்த பத்து பர்சன்ட் லாபத்தை நமக்கு கிடைக்கவே கிடைக்காம பண்ணிடுவாங்க.
ம்
அவ்வளோ மோசமாக. அதே மாதிரி நீங்கள் சரி குவாலிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அவங்க பார்த்தா ஓகே இது கரெக்ட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கன்சல்டன்ட்டு ஆர்கிடெக்ட் அவங்க வந்து இன்டீரியர் ஆர்கிடெக்ட் அவங்க பார்த்துட்டு இல்லை இது சரியில்லை, இந்த பெயிண்ட்டு சரியில்லை, ரிஜெக்டட் அப்படின்னா திரும்ப நீங்கள் பெயிண்ட் பண்ணணும்.
ம்
அந்த மாதிரி நம்மளை வந்து போட்டு பாடாக படுத்தி ஒரு வழி பண்ணி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அங்கே வந்து கான்ட்ராக்டர்ஸ் வந்து உண்மையிலே பாவப்பட்ட ஜீவன்கள்.
ம்
கான்ட்ராக்ட் பண்ணி பெரிய பெரிய மல்டி பில்லியனர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களே வந்து துண்டக்கானம் துணியக்கானு ஓடி போய் ஜெயிலில் இருக்கிற ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி இங்கே வந்திருக்க, அல்லது கம்பெனி க்ளோஸ் பண்ணிவிட்டு சம்பாதிச்சது பூரா வந்து போய் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க கம்பெனிகள் எக்கச்சக்கம்.
இப்போது இப்போ சமீபத்தில் ஒரு இதில் நான் பேசியிருந்தேன், இடிஏன்ற கம்பெனி வந்து எழுபத்தி ஏழாயிரம் பேர் மினிமம் வச்சு பெரிய அளவுக்கு டேர்ன் ஓவர், ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே டேர்ன் ஓவர் நம்ம உருவாக்கி பண்ண ஒரு கம்பெனி. அது வந்து கம்பெனி டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டு வர்ற அளவுக்கு சூழல் வந்துச்சு. என்னென்னா நம்ம ஆட்களை வந்து அங்கே நல்லா கொஞ்சம் வளர்கிற மாதிரி வளர விட்டு நம்ம சர்வீஸை பூரா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒட்டு துணியோடு அனுப்பிச்சி விடுவாங்க. அப்படிங்கிறது வந்து துபாய் யுஏஇ அந்த நாட்டோட கலாச்சாரம். இங்கே வந்து நீங்கள் டீ கடை வைக்கிறீங்க, ரொம்ப பெஸ்ட்டுன்னா வேலைக்கு போகிறாங்கல்ல அவங்களுக்கு இந்த கம்பெனிலாம் அந்த கம்பெனி, அந்த கம்பெனி நொந்த கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனிக்கு போயிட முடியும். ஆனால் சொந்த கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணுறங்க பெரும்பாலும் நாசம்.
இன்வெஸ்ட் பண்ணுறவன் நாசம் தான் இப்போ துபாயில் போய். ம்
நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அங்கே கேட்டு பாருங்க. நான் வந்து நான் ரெகுலராக வந்து இன்னும் டச்சில் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் அங்கேருந்து வந்து பதினஞ்சு வருஷம் ஆ ஆனால் கூட நான் வந்து இன்னும் டச்சில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏது நடந்துகிட்டு இருக்கு, ஒரு ஒரு இதுலையும் எப்படி அப்படின்னு கேட்டால், ட்ரேடிங் பண்ணுறாங்கல்ல அவங்க வந்து கேஷ் அண்ட் கேரி, காசை கொடுத்தா நீ பொருள் வாங்கிக்கோ அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. ஆனால் அவனுக்கு வந்து இந்த கம்பெனி இந்த ஓவர் ஹெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரெண்டல் ஆட்களுக்கு ச சம்பளத்தில், அப்புறம் வந்து விசா எக்ஸ்பென்சஸ், மற்ற எக்ஸ்பென்ஸு, இன்சூரன்ஸ்னு சொல்லி அது எக்கச்சக்கம். அதனால் வந்து லாபம் குறைஞ்சி போய் அது பரவாயில்ல, பெரிய ஏமாத்தம் இல்லைன்னா தூக்கி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்துடலாம்.
வந்துடலாம்.
கான்ட்ராக்டிங் பண்ணுற அதில் ஏகப்பட்ட பேர் வந்து வாழ்க்கையை இழந்திருக்காங்க.
அதான் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்க, நீங்கள் அவ்வளோ சம்பாதிக்கலாம், வீடு வாங்க, அதை வாங்கன்னு சொல்லி துபாயில் போய் லோ லேபராக வேலை பார்க்குற ஒன்றுமே வழி இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு ஏதோ வருமானம் வரும். அது ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், மிடில் இதில் போய் சம்பாதிக்கலாம்.
ஆஃபீஸர் ஓகே,
ஆனால் அதை தாண்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு அது இதுன்னு எவ்வளோ பெரிய ஆள் போனாலும் அவனை மொட்டையடித்து காலி பண்ணிடுவாங்கன்றீங்க.
உங்களுக்கு எம் எம்ப்ளாயியாக போனீங்கன்னா நீங்கள் வந்து ரோடு கூட்டுற, பாத்ரூம் க்ளீன் பண்ணுற கம்ப்ளீட் எம்ப்ளாயி ஓகே. அப்புறம் வந்து I T come professional, media professional அப்படின்னு சொல்லி அந்த எம்ப்ளாயியாக போனீங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே சப்போஸ் ரெண்டு மாதம் சம்பளம் வரலையா, கம்பெனி அந்த குவிட் பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போயிட முடியும் அப்படின்னு அவங்களுக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க மட்டும்தான்.
அதுவும் துபாயில், நீங்கள் சவுதியிலலாம் அப்படி கிடையாது. இல்லை இல்லை ஓப்பன் ஆயிடுச்சு சவுதியில்.
சவுதியில் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு.
இப்போ தான் வந்து அந்த விசா வச்சு மிரட்டுறது, பாஸ்போர்ட்டை வச்சு மிரட்டுறது சட்டம் மாற்றிருக்காங்க.
இல்லை அது மாற்றிட்டாங்க, மா எல்லாம் மாற்றிட்டாங்க.
இப்போ தான் மாற்றிருக்காங்க.
இப்போ மாற்றி முன்னாடியெல்லாம் வந்து அங்கே வந்து அடிமை வந்து அதை சொல்லுவாங்க.
ரொம்ப கொடூரமாக இருக்கும் இல்லையா, பிடிங்கி வச்சுட்டு.
என்னென்னா அங்கே அங்கேருந்து ஒருத்தர் சொல்லுவார், சவுதி அரேபியாவில் பத்து வருஷம் ஒருத்தர் மொத்தம் அங்கே வாழ்ந்தாங்கன்னா பாதி ஒட்டகம்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளை வந்து என்டர்டெயின்மெண்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்படியே குதிரைக்கு கண்ணை கட்ட மாதிரி அப்படியே போகணும், அந்த மாதிரி இருக்கும்.
ம் இதான் அதான்
துபாய் அப்படி இல்லை. ஆனாலும் துபாயில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து நான் ஆமாம் சொந்த காசில் சூனியம் வைக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிங்கிறதான்.
மொட்டா மடத்தனன்றீங்க. ஆமாம்
இதில் யாருக்கு ஏற்கனவே சொன்னதான், முன்னாடி சொல்லியிருந்தேன், யாருக்கு ஓகேன்னா நமக்கு இங்கே வந்து பிளாக் மணி வந்திருக்கு. இந்த பிளாக் மணியை வந்து நம்ம ஒயிட்டாக மாற்றுறதுக்கு துபாய் வந்து பெஸ்ட்டு கண்ட்ரி.
ஆமாம், அங்கே கொண்டு தெரியாதனமாக கொண்டு போய் அங்கேருந்து இன்வெஸ்டாக இந்தியா இந்தியா கொண்டு வந்து
எல்லாருமே அப்படியே அவங்க இன்வெஸ்ட்டாக இங்கே வர அங்கே வந்து இவ்வளோ வருமானம் வந்துச்சுன்னு காமிச்சு இங்கே அனுப்ப முடியும், என்ஆர்ஐ பணம் இங்கே வர முடியும்.
அதான் அதான்
ஆனால் பிளாக் மணி மட்டும்தான் அங்கே செ செல்லுபடி ஆகுதுன்னு இல்லை, பிளாக் மணியும் அங்கே மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு வந்து ரிஸ்க் தெரியும்.
இல்லை இல்லை பிளாக் மணி தான் இப்போ அங்கே ஓடிட்டுருக்கு. இப்போ துபாயில் ஓடிட்டு இருக்கிறதே பிளாக். இப்போ நீங்கள் வந்து எப்போ வந்து சுவிஸ் பேங்க்கு க்ளோ இதாகிடுச்சோ, இப்போ அப்போ துபாய் பூம் ஆயிடுச்சு.
ஆமாம், ஆஃப்ஷோர் ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்.
துபாயும் சிங்கப்பூரும். ஆமாம், அதில் துபாய் இன்னும் மோசம். தாதாக்கள் அவெல்லாம் இருக்கா. ஆனால் அங்கே வேலையை காட்ட மாட்டாங்க, பணம் மாற்ற முடியும்.
அங்கே பார்த்தீங்க துபாயில் பார்த்தீங்கன்னா நானே உட்காந்து நைட்லாம் வந்து அங்கே பேசியிருக்கேன். ஒரு ஆயில் டீலுக்காக வந்து உட்காந்து பேசினேன். நைட்டு வந்து பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு தான் அங்கே வந்து காஃபி ஷாப்பில் உட்காந்து கேட்டால் அங்கே சொல்லுவாங்க, இந்த இந்த ஒரு மூணாவது டேபிள் உட்காந்துருக்காருல, அவர் இத்தாலியிலேருந்து வந்து பெரிய மாஃபியா அப்படின்னா. மாஃபியா எப்படி மாஃபியான்னா அவர் கையில் வந்து ஒரு ஒரு ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி இருக்கும். அவர் கையில் அவர் வந்து ஏகப்பட்ட பேர் கொண்டிருக்காரு அப்படின்னு அவ்வளோலாம் பேசுவாங்க.
ம் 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 ம்
ஆமாம், பார்த்தா ஏன்னு சாதாரணமாக இருக்கார். நீ வந்து உலகத்தில் வேறு இடங்களில் என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் இங்கே இந்த நாட்டில் எது பண்ணாலும் சட்டம் தன் கடமையை செய்யும்.
ம் அதுதான் இங்கே கொலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்போ இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க இல்லை நம்பி.
கொலைகளை எது. ஆமாம், இன்னொன்று அங்கே
அதுதானே மெயின் பிஸ்னஸ். நீங்கள் பாதுகாப்பு கொடுத்தா மட்டும்தான் ஆட்டையை போட முடியும்.
இங்கே வந்து
அதாவது என்னென்னா, ஆட்டையை போடுறதுல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து பார்ட்டி ஆட்டையை போடுறது, இன்னொன்று இந்த பார்ட்டிக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த கவர்மெண்ட்டே ஆட்டையை போடுறது.
ஆ அடையப்படுது. ஆமாம்
இப்போ துபாய் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவன் ஆட்டையை போட்டுருவான்.
ஆமாம்
இப்போ இதில் வேறு கண்ட்ரியில் போனீங்கன்னா தாதாக்கள் ஆட்டையை போட்டுருவான்.
ஆமாம். இப்போ வந்து கவர்மெண்ட்டே தாதா மாதிரி வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கும் போது அங்கே வெளியிலேருந்து பணம் வந்து எக்கச்சக்கமாக வந்து குமியும்.
ம்
இவங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லை, த்ரெட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி போலீஸ்காரங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருப்பாங்கல்ல, ட்ரெஸ்ஸில் இல்லாத சிஐடி போலீஸ்காரங்க அவங்க எக்கச்சக்கம். அங்கே எங்கே போனாலும் அங்கே வந்து அவ்வளோ பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, இதுன்னு எல்லா வகையிலையும் அந்த பாதுகாப்பு.
ம் இல்லை, அந்த பாதுகாப்பு கொடுத்தா தான் மொத்த காசை அவன் அடிக்க முடியும்.
அதே தான் விஷயம்.
அந்த பாதுகாப்பு கொடுக்கலன்னா வேற அவன் போகிற வரவன் அடிச்சுட்டு போயிடுவான்.
சொல்லுவோம்ல, நம்ம ஊர் மாதிரி தான். நம்ம ஊரில் வந்து என்ன இதெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போயான்னு போவாங்கல்ல. இங்கே இல்லைன்னா வந்து ஹைதராபாத் போகிறேன், அங்கே போகிறேன், அங்கே அப்படி இல்லை. அங்கே வந்து எந்த பக்கத்து நாட்டுக்கே போயிடாத, நான் எல்லாமே நான் தர்றேன் அப்படின்னு கொடுக்குறது
தரேன்ற மாதிரி இருக்குது. அப்போ இன்வெஸ்ட் பண்ணால் நாசம்தான். அது பெரும்பாலும் எல்லாரும் இல்லை, அதில் பணம் பணம் சம்பாரிச்சவங்களும் இருக்காங்க.
பெரும்பாலும் பெரும்பாலும்
பட் ஆனால் வந்து துபாயை பொறுத்த அளவுக்கு வேலைக்கு போயிட்டு வந்தால் ஓகே, இன்வெஸ்ட் பண்ணணும்னு போனீங்கன்னா குலநாசம் தான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு அப்படி தான் தெரியுது. எனவே
சில இன்வெஸ்ட்மெண்ட்டு ஓகே இருக்கும். எனக்கு இங்கே வந்து சொந்தமாக வந்து குவாரி இருக்குது, அதை வந்து அங்கே அனுப்பிச்சி விட்டு பண்ணுறேன் அப்படின்னா அது ஓகே தான்.
ம்
ஏன்னா இங்கேருந்து அனுப்புகிறோம், அங்கே வந்து விற்கிறோம், வந்துடுறோம், ஓகே தான். அதை தாண்டி வந்து நமக்கு இங்கே ஒன்றும் இல்லாமல் அங்கே மட்டும் வச்சு வெளியில் வாங்கி இவங்களுக்கும் பணம் கொடுக்க முடியாமல் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப பெரிய கஷ்டம்.
கஷ்டம்.
ஏன்னா துபாயில் பேமெண்ட்
அதுவும் குறிப்பாக அந்த கான்ட்ராக்ட் கிடைக்குதுன்னு போகிறவங்க நாசம்தான்.
பெரிய கஷ்டம்.
ம்
அதாவது உலகத்திலேயே பேமெண்ட் டைம்ஸில் உண்மையிலேயே ஒரு மோசமான பேமெண்ட்டு வந்து துபாய் பேமெண்ட்டு.
ஓகே ஓகே நம்ம தொடர்ந்து பேசுவோம் அடுத்தடுத்து.
ஆமாம்,
மற்ற அடுத்த பாட்டில் சந்திப்போம். வணக்கம்.
ஓகே, நன்றி.